ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி லிரிக்ஸ் சாங்கை வச்சு எப்படி ஸ்டேட்டஸ் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் தட்டுவீங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் லிரிக்ஸ் சாங்ஸ், உங்கள் லிரிக்ஸ் சாங்ஸை வச்சு உங்களுடைய ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவை. ப்ளே ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா அதில் இன்ஷாட் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்துடும். அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனில் பர்மிஷன் கேட்கும். எல்லாத்துக்கும் அளவு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கேலரியில் போகிறதுக்கு தான், வேறு எதுக்கும் கிடையாது. இப்போ நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்துட்டு அதில் வீடியோ, ஃபோட்டோ, கட் அப்படின்னு இருக்கும். இதில் நம்ம வீடியோ எடிட்டிங் தான் பண்ண போகிறோம். அதனால வீடியோங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோங்கிறத சூஸ் பண்ணிங்க அப்படின்னா நியூ அப்படிங்கிறது இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபோட்டோ ஆப்ஷனுக்குள்ளே வந்துடும். ஃபோட்டோங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யார் ஃபோட்டோ வைக்கணுமோ லிரிக்ஸ் சாங்ஸில் அவங்களுடைய ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என் ஃபோட்டோ ஒரு 4 ஃபோட்டோ சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணி அந்த ஃபோட்டோ மேலே டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோலாம் செலக்ட் ஆயிரும். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நீங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோலாம் டிக் மார்க் மாதிரி ஒன்று இருக்கும். அப்போனா தான் ஃபோட்டோ செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். செலக்ட் ஆயிடுச்சுன்னா கீழே வர பச்சை கலரில் அந்த பச்சை கலரில் டிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணி வச்ச ஃபோட்டோ வந்துடும். எல்லாம் 5 நிமிஷத்தில் தான் இருக்கும்.
கேன்வாஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃபஸ்ட்டாகவே. அதில் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸை கொடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் சைஸ் கொடுத்துக்கிறேன். சைஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கேயே நிறைய சைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் சைஸ் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்போவும் கரெக்டாக இல்லை அப்படின்னா அப்படியே நீங்கள் கை வச்சு ஜூம் பண்ணிங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்து ஜூம் ஆகும். ஜூம் ஆகிட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி எல்லா ஃபோட்டோவுக்குமே பண்ணிக்கோங்க.
கேன்வாஸ்குள்ளே வந்துக்கோங்க.
வந்துக்கோங்க.
டியூரேஷனுக்குள்ளே வந்தோடனே சைஸ் ஜூம் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு டிக்குங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா டியூரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை செகண்டுக்குள்ளே இந்த ஃபோட்டோ வரணுமோ அந்த செகண்டை இங்கே வந்து கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து பென்சில் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோ வந்து எத்தனை செகண்டுக்குள்ளே வரணுமோ அத்தனை செகண்ட் இங்கே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு 22 செகண்ட் கொடுத்துருக்கேன் இந்த ஃபோட்டோ வர்றதுக்கு. கொடுத்துட்டு ஓகேங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோ வந்து ஒரு 22 செகண்ட் வந்துடும். சரிங்களா? அப்படி தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோவோட டியூரேஷனை லென்த் பண்ணிக்க முடியும். இப்போ லிரிக்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா PPL அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணிட்டு PP அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வீடியோஸுங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டவுன்லோட் பண்ணி வச்ச லிரிக்ஸ் வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த லிரிக்ஸ் வீடியோவை என் ஃபோட்டோக்கு கீழால் வந்து பெருசாக வந்து லென்த் பண்ணி வச்சுக்கிறேன். லென்த் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா பிளெண்டுங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே வந்துடும். பிளெண்டுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்டுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஆப்ஷனு கரெக்டாக இருக்குமோ அந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்க்ரீனுங்கிறத கொடுத்துக்கிறேன். ஸ்க்ரீனுங்கிறத கொடுத்துட்டு டிக்குங்கிறத கொடுத்துக்கிறேன். டிக்குங்கிறத கொடுத்தோன்னா லிரிக்ஸ் வந்து ஆட் ஆயிரும். ஆட் ஆகிட்டு நீங்கள் வந்து ஒரு முறை ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து வீடியோ வந்து ப்ளே பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ ப்ளே பண்ணீங்க அப்படின்னா லிரிக்ஸோட நம்மளுடைய ஃபோட்டோவோட வந்துடுது. கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா டிக்குங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. டிக்குங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எதுவும் எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணணும் இந்த ஃபோட்டோவில் அப்படின்னீங்கன்னா அப்படியே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா அனிமேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடும். அதில் நீங்கள் அனிமேஷனுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து நிறைய விதமான எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு எந்த எஃபெக்ட் கொடுக்கணுமோ உங்களுடைய ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எஃபெக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு எஃபெக்டை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எஃபெக்டை சூஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், நிறைய விதமான எஃபெக்ட் வருது. எனக்கு பிடிச்ச ஒரு எஃபெக்டை நான் வந்து கொடுத்துட்டு டிக்குங்கிற ஒரு ஆப்ஷனு கொடுத்துக்கிறேன். டிக்குங்கிற ஆப்ஷன் கொடுத்தேன் அப்படின்னா இப்போ இந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன் அப்படின்னா இது பாருங்கள். இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்த எஃபெக்டோட வீடியோ வந்து வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போட வாட்டர் மார்க் வருது பார்த்தீங்களா, அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ரிமூவ். அந்த நோங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ரிமூவ் அப்படின்னு வரும். அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்ஸ் வரும்.
நீங்கள் நெட் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரீ ரிமூவ்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்ஸ் வராது.
சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரிமூவ் ஆயிடுச்சு. ஆப்போட வாட்டர் மார்க்கும் வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்ஸோட உங்களோட ஃபோட்டோவோட லிரிக்ஸ் வீடியோ ரெடி ஆயிடுச்சு. இதை மேலே வர சேவுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு என்ன ரேஷியோ வேணும் அப்படிங்கிறத கேட்பாங்க. உங்கள் ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மேலே வர சேவுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்படி தான் நீங்கள் வந்து வீடியோ லிரிக்ஸ் வீடியோ நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டீஸ் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.